Welcome to Tamilanguide YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து ஒரு ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ வேகன்சிக்கு விட்டுருக்காங்கன்னா 224 போஸ்டிங்க்கான ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ விட்டுருக்காங்க. இதில் வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா, assistant engineer, environment scientist, assistant, typist, இந்த 4 டைப்ஸ் ஆஃப் போஸ்ட்டுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து 73 போஸ்டிங் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து 7th pay commission படி லெவல் 20ல் வரதுனால இவங்களோட சேலரி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 37,700 ரூபாயிலிருந்து 1,19,500 ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டான என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து 60 வேகன்சி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 37,700 ரூபாயிலிருந்து 1,19,500 ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து 7th pay commission படி லெவல் 20ல் வருவாங்க. அடுத்த அசிஸ்டன்ட், இதில் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் கேட்டிருக்காங்க. 36 போஸ்டிங்க்கு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து 7th pay commission படி லெவல் 8ல் வருவாங்க. இவங்களோட சேலரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டான டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 55 வேகன்சி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 19,500லேருந்து 62,000 ரூபாய் வரைக்கும் தரதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து 7th pay commission படி லெவல் 80ல் வருவாங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 6/3/2019, அதாவது இன்னைக்கு தான் நான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 25/3/2019 அன்னைக்கு தான் ஓப்பன் ஆகுது. Last date for application submission, அதாவது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறதுக்கு டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 23/4/2019 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம் தான் இது. ஆன்லைன் எக்ஸாம்க்கான டேட் அண்ட் டைம் வந்து அதுக்கப்புறமா சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜும் சொல்லியிருக்காங்க. ஏஜில் வந்து எலிஜிபிலிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1/1/2018 தான் பேஸ் இயராக வச்சு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து SC, SCA, ST, MBC, DNC, BCO, பிசிஎம்லாம் இருக்கவங்க இந்த கேட்டகரிக்கு கீழே வரவங்க வந்து மினிமமாக 18 வயசு இருக்கணும், மேக்ஸிமம் 35 வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த டேட்டை வச்சுன்னா 1/1/2018 வச்சு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் மினிமம் ஏஜ் மேக்ஸிமம் ஏஜ் வந்து 1/1/2018 வச்சு தான் சொல்லியிருக்காங்க. டிஃப்ரென்ஸ்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து இன்னும் ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு basic qualification of bachelor degree in civil engineer or chemical engineer இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை master degree in environmental engineering, chemical engineering, எம்டெக்கில் வந்து என்விரான்மெண்டல் அண்டு டெக்னாலஜி இந்த மாதிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சயின்ஸ் ஸ்ட்ரீமில். இவங்க என்னென்ன கேட்டகரிக்கு கீழே வந்து என்னென்ன டிசிப்ளின்க்கு கீழே வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா chemistry, biology, zoology, environmental chemistry, environmental science, environmental டாக்ஸிகாலஜி, அப்புறமா வந்து microbiology, marine biology, biochemistry, analytical chemistry, applied chemistry plus botany இதெல்லாம் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்குன்னா என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கு. அடுத்த அசிஸ்டன்ட், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு வந்து பேச்சுலர் டிகிரி வந்து பாஸ் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா டிப்ளமோ வந்து முடித்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோவில் வந்து சர்டிஃபிகேட் இன் கம்ப்யூட்டர் கோர்ஸில் வந்து 6 months வந்து கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருந்தால் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை டிப்ளமோ வித் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது ஒன்று 6 months course வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே டைப்பிஸ்ட்டாக இருந்தால் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து டைப்ரைட்டிங் எக்ஸாமினேஷன் வந்து ஹையர் கிரேடு முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதர் தமிழில் இல்லை இங்கிலீஷில் கூட முடிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லைனா டிப்ளமோ முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து மினிமமாக வந்து 6 months முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தா தான் அவங்க வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பற்றி பார்ப்போம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஓசி, பிசிஓ, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சியாக இருந்தால் 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தாலும் டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு பர்சனாக இருந்தாலும் வந்து வித் விடோஸ்க்கும் வந்து 250 வந்து ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எந்த வெப்சைட்டில் ரெஃபர் பண்ணணுன்னா www.tnpcb.gov.in என்ற வெப்சைட்டில் தான் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து www.tnpcb.gov.in என்ற வெப்சைட்லேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டேரெக்டாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன், செலெக்ஷன் ப்ராசஸ் இது பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு வீடியோவாக இது பண்ணுறோம். அதுக்கான லிங்க்கையும் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணி உங்களோட ஜாபுக்கு அப்ளை பண்ணி குட் ஜாப் வாங்குங்க. உங்களோட குட் ஜாப்க்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். நன்றி.